Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இது எந்த பிளேஸ் பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சூப்பரான அருமையான ஒரு பிளேஸ் இந்த பிளேஸு. ஸோ இதுக்கு ரொம்ப நாள் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். டைம் கிடைக்கல. பட் ஆனால் இப்போ தான் டைம் கிடச்சிது. சண்டே அப்படின்றதால சரி போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போனது தான். ஸோ பசங்களோட போயிட்டு வந்தோம். ஸோ சூப்பராக இருந்தது. இந்த மரம் அரஸ்பதி மரம். இதில் உள்ள இலைய நம்ம பறித்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி விளாசி தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா தலைவலி பாரம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடம்புக்குமே நான் அந்த தண்ணியை ஊற்றினா நல்லது, சைடு எஃபெக்ட் எதுவும் வந்துட்டு வராது. ஸோ இது எங்கள் அம்மா எனக்கு சின்ன பிள்ளைலாம் வந்துட்டு செஞ்சு விடுவாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். ஸ்மெல்லே வந்து சூப்பராக வந்ததுங்க. அந்த தவையை வந்துட்டு கசக்கி ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த மரத்தோட பட்டை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதையும் நம்ம வந்துட்டு கசக்கி பண்ணி ஸ்மெல்லி பார்க்கும்போது ஸ்மெல்லிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது வந்துட்டு. பசங்க அதை எடுக்க எடுக்க வர நல்லா இருக்குது அப்படின்றதுக்காண்டி எடுத்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவர் வந்து சின்னவர், நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க முன்னாடியே. வியூ வந்துட்டு பார்க்க செம்மையாக இருந்ததுங்க. லொக்கேஷன் வந்துட்டு சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் அங்கே இருந்து வரத்துக்கு மனசே இல்லை, மனசே வரவும் இல்லை. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அமைதியாக கிளிகள் சவுண்டோட, யாருமே இல்லை. நான், ஹஸ்பண்டு, பசங்க, நாங்கள் 4 பேர் மட்டும்தான். ஸோ அதில் கேமராமேன் யாருன்னா என்னுடைய ஹஸ்பண்டு தான். ஸோ அவர் வீடியோக்கு வேணா நான் வரல, நீங்கள் மட்டும் இருங்க அப்படின்னு சொன்னதால் சரி ஓகே ரைட்டு வர வேண்டாம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொடுத்துட்டு நம்ம மட்டுங்க நம்ம வியூ பார்க்க வந்துட்டு வந்தாச்சு. ஆனால் இது வந்துட்டு ஊர் உள்ளுக்கு தாங்க இருக்குது, அவுட் சைடு இல்லை. ஊர் உள்ளுக்குன்னா ரொம்ப இல்லை, பக்கத்துலேயே நல்லா இருந்தது. இதை பார்க்கும்போது சின்ன வயசில் எங்கள் பாட்டி ஊருக்கு போன ஞாபகம் எனக்கு வந்து வருது. அப்போ இந்த மாதிரி மரம் அங்கே போட்டிருப்பாங்க. தண்ணி எடுக்கிறதுக்கெலாம் அப்போல்லாம் ரொம்ப தூரம் தான் போகணும். இப்போனாவது நம்மளுக்கு வீட்டுக்கு வீடு டேப்பு, போரு. ஸோ அதனால் இப்போ டெக்னாலஜி வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் ஆக ஆக ஸோ நம்ம ஒவ்வொன்றா வந்துட்டு பண்ணிக்கிறோம். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சுக்கிறோம் வந்துட்டு. அப்போல்லாம் தண்ணிலாம் ரொம்ப ரேர் தான், கஷ்டம் வந்து. ஸோ நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு வந்துட்டு முன்னாடி நான் சொல்கிறது. அவ்வளோ கஷ்டமாக வந்துட்டு இருந்தது வந்து. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில வந்துட்டு சின்ன குடத்த ஒன்று தோண்டி எடுத்துக்கிட்டு தண்ணி பிடிக்க போயிருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி காடாக இருக்கும். இந்த மாரி காட்டை தாண்டி தான் அங்கே போய் தண்ணி கொண்டு வரணும். அவ்வளோ தூரம் போகணும் எங்கள் பாட்டி ஊரில். ஸோ அந்த மெமரிஸ் வந்துட்டு எனக்கு ஞாபகம் வந்தது இந்த மரத்தை பார்த்த உடனே வந்து. அப்போல்லாம் வந்து பயமாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. தனியாலாம் போயிட்டுலாம் வர முடியாது வந்துட்டு, அவ்வளோ பயமாக இருக்கும். இப்பயுமே லேடிஸுக்கு எங்கே இது பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. பயந்து பயந்து தான் ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. அப்போ சின்ன பிள்ளை அப்படின்றதால ரொம்ப பயமாக இருக்கும். எல்லாருமே 4 பேர் 5 பேர் சேர்ந்து கூட்டமாக தான் போவோம் வந்துட்டு. தனியெல்லாம் வந்துட்டு போக மாட்டாங்க. 2 பேருனாவது கூட்டிகிட்டு போவாங்க வந்துட்டு. போயிட்டு ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு அப்படியே தான் வருவாங்க. அங்கே போகிறதுக்கே நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். எப்போல்லாம் எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் வந்துட்டு போயிட்டு ஜாலியாக தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு வருவோம். அது வந்துட்டு ஒரு அலுப்பும் தெரியாது, மலைப்பும் தெரியாது. ஸோ அது மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, போய் எங்கள் அப்பா வீட்டில், ஐ மீன் எங்கள் அப்பா வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு தாய் மாமா தான். தாய் மாமா தான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து இங்கேயும் அப்போல்லாம் வந்துட்டு தண்ணியும் கிடையாது, பைப்பும் போடலை. போய் இங்கே போய் ஏரி தண்ணி கொண்டு வரணும். மூங்கேரி காடும்பாங்க, வெள்றாங்கட்டை காடு அப்படிம்பாங்க. ஸோ அங்கெல்லாம் போய் தண்ணி கொண்டு வரணும். குடி தண்ணிங்கிறது வெள்றாங்கொட்டைங்கிறது தான் போவாங்க. அங்கே தான் தண்ணி கொஞ்சம் நல்லாயிருக்கும் குடி தண்ணி. அதனால் அங்கே போய் மொண்டு வருவாங்க. மூங்கேரிங்கிறது அது கொஞ்சம் அந்த தண்ணியை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா இருக்காது வந்து. ஆனால் சாப்பாட்டுக்கு இந்த அரிசி நல்லாயிருக்கும். ஐ மீன் சாப்பாட்டுக்கு இந்த தண்ணி நல்லாயிருக்கும். இந்த மூங்கேரி காடு தண்ணிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெள்றாங்கொட்டை தண்ணிங்கிறது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போது தண்ணி அப்பப்போ வந்துட்டு பிரித்து வச்சுப்பாங்க வந்துட்டு. இந்த தண்ணி உள்ளது வந்து இங்கேருந்து கொண்டு வந்தது, இந்த பானையில் இருக்கிற தண்ணி நான் அங்கே வெள்றாங்கொட்டையிலேருந்து கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து செப்ரேட்டாக வந்துட்டு வச்சுக்குவாங்க. அதுக்கு ஒன்று அடையாள குறியும் ஒன்று வந்து போட்டு வைப்பாங்க. அப்போல்லாம் வந்துட்டு மண்பானை தான். மண்பானை ஃபுல்லாக ஒரே ஈவனாக ஒரே சைஸாக இருக்கும். இல்லைன்னா வெண்கல பானை இருக்கும் வந்துட்டு. அந்த வெண்கல பானையிலையும் மண்பானையிலையும் ஒரு கோடு போட்டு வச்சு அதுக்கு ஒரு இது கிளாத் ஒன்று போட்டு கவர் பண்ணி வந்துட்டு மூடி வச்சுருவாங்க. ஸோ அந்த தண்ணி எது யூஸ்ஃபுல்லாக தேவைப்படுமோ அப்போ அந்த யூஸ்ஃபுல்லுக்கு அந்த தண்ணியை எடுத்துப்பாங்க வந்துட்டு. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது மலரும் நினைவுகள் இப்போ வந்துட்டு வருது. அவ்வளோ ஒரு வந்துட்டு ஹாப்பியாக இருந்த ஒரு தருணம் அந்த தருணம். ஸோ எங்கள் வீட்டில் அப்போல்லாம் வந்து ஆடு இருக்கும், மாடு இருக்கும். மாடு வந்து ஒரு 4 மாடு இருக்கும், எருத்த மாடு 2 இருக்கும், பசு மாடு 1 2 இருக்கும். ஆடு வந்துட்டு ஒரு 15 உருப்படி இருக்கும். அப்புறம் காடு, ஸோ எல்லாமே எங்களுக்கு வந்துட்டு அங்கேயே தான் போகும் வந்துட்டு. வெளியில் போய் விளையாடுறதுக்கு டைமும் இருக்காது. இங்கே தான் வந்துட்டு மாடை ஓட்டிக்கிட்டு நம்ம காட்டுக்கு போகணும். காட்டுக்கு ஓட்டிகிட்டு அங்கே புல்லு அறுத்து போடணும். அப்படியே முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் உடனே வந்து டக்குன்னு ஸ்கூலுக்கு போகணும். இப்படி தான் வந்துட்டு எங்கள் லைஃப்லாம் வந்துட்டு போணுச்சு வந்துட்டு. அதுக்கப்புறம் எயித்துக்கு அப்புறம் தான் ஹாஸ்டல் அப்படிங்கிற ஒரு இதுக்கு போனேன் வந்துட்டு. அன்ன வரைக்கும் வீட்டில் வந்துட்டு என்ன ஒர்க்கோ வேலையோ அதை தான் வந்து செஞ்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இது எதனால் வந்ததுன்னா, இந்த மரத்தை பற்றி பேசும்போது ஒன்று ஒன்றா அப்படியே ஒவ்வொரு மெமரிஸாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குதுங்க எனக்கு வந்துட்டு. ஸோ பசங்களை கூட்டிகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே வருங்க வந்து ஒரு இது இப்போ தான் புதுசாக இதெல்லாம் கட்டியிருக்காங்க போல். ஸோ அதையும் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த இப்போ தான் புதுசாக இதெல்லாம் போட்டிருக்குறாங்க. அந்த ஒரு இது தண்ணி குட்டை இது மாதிரி இருக்கும். ஸோ அதை சுற்றிலும் போட்டிருக்குறாங்க இந்த சிமெண்ட்டு கல் வந்து. ஸோ ஓகே, நல்லாயிருக்கு அந்த பிளேஸ் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வாக்கபிள் மாதிரி போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வந்தோம். Okay, bye.